இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளையும் உங்கள் பரமபிதா பிள்ளை பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஒரு முறை ஒரு விசுவாசி வட துருவத்தில் உள்ள பனி படர்ந்த மலைக்கு ஆராய்ச்சி செய்யும் பொருட்டு சென்றிருந்தார். ஆனால் திடீரென்று பனிப்புயல் வீசி மலையிலிருந்து பனிக்கட்டிகள் ஒன்று சேர்ந்து அவர் மேல் விழுந்து அவரை சற்று மூடிக்கொண்டன. தப்புவதற்கு எந்த மார்க்கமும் இல்லை. இந்த பனிக்கட்டிகளுக்கு மேலாக ஒரு வானம் இருக்கிறது. அந்த வானத்திலே பிரகாசிக்கும் கணக்கற்ற நட்சத்திரங்கள் உண்டு. அந்த நட்சத்திரங்களை எல்லாம் பேரிட்டு அழைக்கிற ஆண்டவர் என்னையும் அறிந்திருக்கிறார். நிச்சயமாகவே அவர் என்னை காத்தருளுவார் என்று சொல்லி துதிக்க ஆரம்பித்தார். மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், அவரோடு பணியாற்றிய ஒரு விஞ்ஞானி தற்செயலாக அந்த இடத்திற்கு ஆராய்ச்சியின் நிமித்தமாக வந்தபோது அங்கே அவரை கண்டு பனிக்கட்டிகளை அகற்றி அவரை காப்பாற்றினார். ஆம், என கருமையானவர்களே, தேவன் தம்முடைய பிள்ளைகள் மேல் நோக்கமாயிருக்கிறார். உங்கள் மேல் கவனம் வைக்கிறார். அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் இரவு நீங்கி பொழுது விடிந்து சேவல் கூவும் சத்தத்தோடு கண் விழிக்கும் போது, இந்த நாள் ஏன் தான் விடுகிறதோ, இன்றைய பொழுது விடியாமலேயே இருந்திருக்கலாமே, இத்தனை மனபாரத்தோடு எப்படியாக இந்த நாளின் காரியங்களை நான் கவனிப்பேன் என்று உள்ளத்தின் பாரத்தினால் கவலை அடைந்து சஞ்சலப்படுகின்றனர். ஆனால் இப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கொடுக்கும் அழைப்பு என்னவென்றால், உன்னை சுற்றிலும் இருக்கும் காரியங்களை கவனித்து பார் என்பதாகும். ஆம், ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள். மழையிலும் வெயிலிலும் ஆண்டவரே அவைகளை போஷிக்கின்றார். காட்டு புஷ்பங்களை கவனித்து பார்ப்போம் என்றால் அவைகளை உடுத்துவிக்கிறவரும் அவரே. அவைகள் எப்போதாவது தமது தேவைகளை குறித்து கவலைப்படுகின்றனவா? இல்லையே. படைப்பில் மிக சாதாரணமான இவைகளை பராமரிக்கும் நம்முடைய அன்பின் தேவன் தமது சாயலாகவும் படைப்பின் சிகரமாகவும் சிருஷ்டிக்கப்பட்ட உங்களை பராமரிக்காமல் விட்டுவிடுவாரா? ஆண்டவர் நம்மை பராமரிப்பேன் என்று வாக்கு தந்துள்ளார்.
ஆனால் வெறுமனே அமர்ந்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. உங்கள் தேவைகளை, பாரங்களை, கவலைகளை ஜெபத்தின் மூலம் கர்த்தரிடம் சொல்லுங்கள். எப்போதும் தேவனுக்கும் அவருடைய ஊழியங்களுக்கும் முதலிடம் கொடுங்கள். ஆம் பிரியமானவர்களே, உலகம் படித்தவரை, பணக்காரரை, அதிகாரிகளை நோக்கி பார்க்கிறது. ஆனால் நம் தேவன் எளியவனை, சிறுமையானவனை நோக்கி பார்க்கிறார். ஏசாயா அறுபத்தி ஆறு இரண்டில், ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என வேதம் கூறுகிறது. நம் தேவன் தேவாலயத்திலும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவர். இவ்வளவு பெரிய தேவன் சிறுமையானவர்களை நோக்கி பார்க்கிறார். உங்களது பிள்ளைகளை, உங்களது எதிர்காலத்தை, உங்களது பாரங்களை, உங்களது தேவைகளை குறித்து நினைக்கவும் உதவும் யாருமே இல்லை என எண்ணுகிறீர்களா? எல்லாவற்றையும் நான் மட்டுமே சுமக்க வேண்டியதாய் இருக்கிறது என புலம்ப வேண்டாம். ஏனென்றால் தேவன் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். சில சமயம் சிறுமைப்பட்டிருக்கும் போது தேவன் நமக்கு மறைந்திருப்பது போல தோன்றும். ஆனால் நாம் நினைப்பது தவறு. தேவன் தக்க சமயத்திற்காக தகுதிப்படுத்தி கொண்டிருப்பார். ஏற்ற வேளை வரும்போது எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நம்மை உயர்த்துவார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாளில் பல்வேறு விதமான கர்த்தாவே இக்கட்டான சூழ்நிலையில கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. கர்த்தருடைய கண்கள் ஆண்டவர் அவர்களை நோக்கி கொண்டிருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவர். எளியவன் என்றைக்கும் கர்த்தரால் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோது கெட்டுப் போவதில்லை என்று வசனத்தின்படி அப்பா நீர் எளியவர்கள் மேலே நோக்கமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. இஸ்ரவேலை நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறீர் என்பதை உணர்ந்து கர்த்தாவே தைரியமாய் உம்மண்டை கர்த்தாவே கிட்டி சேர்ந்து கர்த்தாவே ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.